இந்த விழாவை பார்க்கும் பொழுது ஒரு உண்மை வெளிப்படுகிறது. கொஞ்சம் பெருமையாகவும் கர்வமாகவும் இருக்கிறது. காரணம் என்னென்னா, விழா மேடையில் எந்த விதமான அரசியல் கட்சி தலைவர்கள் கிடையாது, பிரபலமான நடிகர்கள் கிடையாது, கலை நிகழ்ச்சிகள் கிடையாது, பாராட்டு விழாவும் கிடையாது. யாரும் யாரையும் வரம்பு மீறி திட்டவும் இல்லை, வரம்பு மீறி புகழவும் இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு அரங்கத்தில் இத்தனை மணி நேரங்கள், கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். திரைப்படங்கள் எல்லாமே இப்போல்லாம் ரெண்டு பத்துக்குள்ளே முடிச்சிடுறாங்க. ஃபஸ்ட் ஹாஃப் ஒன்று பத்து, செகண்ட் ஹாஃப் ஒரு மணி நேரம்ன்ட்டு. அதுலேயும் பாட்டுக்கு எந்திரிச்சு போயிடுறாங்க. நாலு பாட்டு மூணு பாட்டாக குறைஞ்சிருச்சு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த அரங்கம் கொஞ்சமும் சலசலப்பு இல்லாமல், நான் நிறைய மேடைகளை பார்த்ததுனால சொல்கிறேன், எப்படி உள்ளுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்கன்னு தெரியும். எப்படி அநாகரிகமாக ஒருவர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது சலசலப்பாக இருப்பாங்க, செல்ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் தாண்டி இத்தனை மணி நேரங்களும் இந்த அரங்கம் கண்ணியமாக நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கும் பொழுது உண்மையிலே இது மதுரை தானா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. மதுரையில் இருக்கக்கூடிய அத்தனை அறிவார்ந்த சமூகமும் இந்த தமிழ் இசைச்சங்கத்தில் வந்து கூடிருச்சோ அப்படின்னு எனக்கு ஒரு தோணுது. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். பத்து நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க, அஞ்சு நிமிஷம் கொடுத்தா கூட எனக்கு ஓகே தான். நான் பெரிய பேச்சாளர்லாம் கிடையாது. இங்கே நூலை பற்றி பேசுவதற்கெல்லாம் நான் இங்கே வரலை. அண்ணன் Lajapathi Roy அவர்களை பற்றி வாழ்த்துரை சொல்ல தான் வந்திருக்கேன். ஏன்னா நூலை படித்து படிக்கலை, படிக்கிற அறிவும் இல்லை. அப்படி படிச்சிருந்தா ஒழுங்காக காலேஜில் படித்து எங்கேயாவது வேலைக்கு போயிருப்பேன். நூலை பற்றி இங்கே நிறையா பழனியப்பன் சொல்லிட்டாரு, அண்ணன் மார்க் சொல்லிட்டாரு, அண்ணன் சுப உதயகுமார் அவர்கள் சொல்லிட்டாங்க. அண்ணனை பற்றி சொல்லணும்னு சொன்னால் இப்போ டாக்டர் சொன்னார் பாருங்கள், எனக்கு மட்டும் அஞ்சு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் நிறைய நீங்கள் பேசியிருக்காரு, கேட்டிருக்காரு, அதனால தான் உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் கொடுத்தாரு. Lajapathi Roy அவர்களை எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே தெரியும். என்னுடைய அண்ணனுடைய, எங்கள் அண்ணனை கூட நான் இங்கே தான் இருக்கார், அவர் அண்ணேன்னு சொன்னதில்லை, பேர் சொல்லி தான் அழைப்பேன். ஆனால் அவரையும் அவரோடு இருந்த அனைத்து நண்பர்களையும் அன்றைக்கு சட்டக்கல்லூரியில், இதே தெருவில் இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரியில் மாணவர்களாக இருந்த அனைவரையும் அண்ணேன்னு சொல்லி பழகி நான் வளர்ந்தவன் நான். அப்படிப்பட்ட ஒரு சகோதரன் தான் Lajapathi Roy.
இப்போ இங்கே எல்லாருக்குமே தங்களுடைய வாழ்க்கையில் முன்பாதி பின்பாதின்னு ரெண்டு பாதி இருக்குது. அதில் வந்து முன்பாதியில் கேட்டிங்கனாக்கும் இன்றைக்கு சமூகத்தில் வந்து பொது மேடைகளில் ஏறி கருத்து சொல்லக்கூடிய தன்னை உத்தமனாக காட்டிக்கொண்ட பல தலைவர்கள், பல பெரிய மனுஷங்களோட பழைய வாழ்க்கையை கேட்டிங்கனாக்க ரொம்ப கேவலமாக இருக்கும், நாறி போனதாக இருக்கும். ஆனால் Lajapathi Roy அவர்களை பொறுத்த மட்டும் படிக்கிற காலகட்டத்தில் நான் எப்படி பார்த்தனோ, அவருடைய உடல் வாகாக இருக்கட்டும், இப்போ என்ன உடம்பு இருந்ததோ அப்பவும் இதே உடம்பு தான் இருந்தது. இப்போ என்ன உங்களோட அணுகுமுறை இருக்கோ இதே அணுகுமுறை தான். இப்போ என்ன சிந்தனை இருந்ததோ இதே தான் படிக்கும்போதும் இருந்தது. நான் படிக்கிற காலகட்டத்திலிருந்து அவரை நான் பார்த்துருக்கேன். அவருடைய அறிவுக்கும் அவரை போல இன்னொரு சகோதரர் அண்ணன் அஜ்மல் கான் இங்கே உட்கார்ந்திருக்காரு, வழக்கறிஞர். இவங்க ரெண்டு பேரும் இவங்களுடைய அறிவுக்கும் தகுதிக்கும் இந்த தேசத்தில் தீர்ப்பு சொல்லக்கூடிய இடத்துல நீதிபதியாக அமரக்கூடிய தகுதி பெற்றவர்கள். ஆனால் அவர்கள் தேர்ந்தெடுத்த பாதையின் காரணமாக அந்த நீதிபதி பதவியை இழந்துவிட்டு இன்றைக்கு அரசுக்கு எதிராக எதிர்மறை கருத்துக்களை பேசக்கூடியவர்களை மேடையில் உட்கார வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் போதே அவருடைய சிந்தனை என்னன்னு உங்களுக்கு புரியும். இந்த விழாவுக்கு அனுமதி கொடுக்க மறுத்துட்டாங்க, அரசுக்கு எதிரான கருத்து பேசுகிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ஒன்று புரியவே மாட்டேங்குது இந்த ஆட்சியாளர்களுக்கு ஒவ்வொரு முறையுமே. இவங்க ஒருவேளை மறுக்காமல் இருந்திருந்தால் கூட இந்த அரங்கம் முழுமை அடைஞ்சிருக்குமான்றது சந்தேகமாக தான் இருக்குது. இன்னமும் இடம் இல்லாமல் வெளியில் நின்றுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் மறுக்க மறுக்க தான் இங்கே கூடிக்கிட்டே இருக்குன்றதை அவங்க ஒன்று விளங்கிக்கிறவே மாட்டேன்றாங்க. அரசுக்கு எதிராக கருத்து சொல்லாமலும் அரசு செய்கிறது அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அடிபணிஞ்சும் போய்கிட்டே இருந்திருந்தா நம்ம வெள்ளைக்காரன்ட்ட அடிமையாக தானே இருந்திருக்கணும். எதுக்கு சுதந்திர India ன்னு ஒன்று கிடச்சிருக்கோம். இன்றைக்கு சேலத்திலிருந்து முதல்வராக வந்திருக்கக்கூடியவர்லாம் சேலத்திலே எவனா ஒரு வெள்ளைக்காரன்ட்ட அடிமையாக தான் வேலை பார்த்துருக்க முடியும். இன்றைக்கு முதலமைச்சர் நாற்காலியில் கூட அமர்ந்திருக்க முடியாது என்பதை உணர மறுத்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த புத்தகம் நாடார்களுடைய வரலாறை தெளிவாக சொல்லியிருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. நானும் கேட்டேன். என்னுடைய உதவியாளர் ஒருவர் முழுவதுமாக படித்து எனக்கு அதனுடைய கருத்தை சொல்லியிருந்தார். நாடாருடைய நிறம் கறுப்பா காவியா அப்படின்னு சொல்லிட்டு அது மிக முக்கியமான பதிவாக அவங்க பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு மனிதன் தன்னுடைய ஒரு உண்மையான மனிதன் தன்னுடைய கடந்த காலத்தை சரியாக பதிவு செஞ்சால் தான் அல்லது சிந்தனையில் வைத்து கொண்டால்தான் எதிர்காலத்தை சரியாக திட்டமிட முடியும். அப்படித்தான் நான் Lajapathi Roy இந்த புத்தகத்தை எழுதியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நான் கடந்த காலத்தை சொல்வதில் வந்து யாருக்கும் எந்த வருத்தமோ கேவலமோ இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த இன்றைக்கு நாடார் சமூகம், நான் நாடார் பள்ளிக்கூடத்தில் படித்தவன், எனக்கு நாடார் பள்ளிக்கூடத்தில் படித்தவன், ஒரு நாடார்கிட்ட வேலை செஞ்சவன், கீழமாசி வீதியில் இருக்கக்கூடிய அனைத்து நாடார்களையும் எனக்கு தெரியும். அவங்களோட நிறைய காலம் நான் வேலை செஞ்சுருக்கேன்.
நான் பார்த்த நாடார்கள் எல்லாமே தனவந்தர்களாகத்தான் பார்த்தேன் என்னுடைய வயசில், என்னுடைய இளமை வயசில். ஆனால் ஒரு வார்த்தைகள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். அந்த சாணார் என்கின்ற வார்த்தையை நான் இங்கே கேள்விப்பட்டிருக்கேன். அது ரொம்ப இழிவான சொல்லுன்னு சொல்லி பின்னால் அதை நாடார்னு மாற்றிக்கிட்டாங்க. இன்றைக்கி நாங்கள்லாம் அதை தாண்டி வந்துட்டோம், அதனால் சாணார்னு எங்களுடைய ஏன் பழசை நீங்கள் கிளறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறது என்பது ரொம்ப வேதனைக்குரியதாக இருக்கிறது. இப்போ நான் கூட இங்கே நிற்கும்போது அண்ணன் சுபோதயகுமார் சொன்னார் பாருங்க, நாடார் முஸ்லீம்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு. அதுலேயும் அந்த கருநாகராஜனும் கருப்பழனியப்பனையும் ஒன்று சேர்த்தாங்க பாருங்க. அந்த கேனப்பள்ளியில் சொல்கிற இப்போ ஐஸ்வர்யா ராயும் லஜபதி ராயும் ஒன்றா வச்சு பார்த்துருவாங்க போல. அவ்வளோ அவ்வளவு அரசியல் முதிர்ச்சியோடு தான் இன்றைக்கி முகநூல் போராளிகள் இருந்துக்கிட்டு இருக்காங்கன்ற சொல்ல வரேன். அண்ணன் வந்து முகநூல் போ போராளிகளுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கருப்பழனியப்பன் கீழே இருக்கிற கமெண்ட்டை பார்க்குறதே இல்லை. நானெல்லாம் முகநூல்லே கிடையாது. எதுக்கு இருக்கிற இந்த முகத்தை விட்டு விட்டு போய் இன்னும் முகம் தெரியாத எவனோ ஒருத்தன்ட்ட போய், அது பூரா ஃபேக் ஐடியில் இருக்குது. அதனால் நமக்கு Facebook கும் கிடையாது, Twitter உம் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த நாடார்கள் தங்களுடைய பழைய வாழ்க்கையை ஏன் மறைக்கணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்குது. நான் இன்றைக்கு முஸ்லீமாக இந்த மேடையில் நிற்கிறேன். நான் ஒரு நான்கு தலைமுறைக்கு முன்னாலேயோ ஐந்து தலைமுறைக்கு முன்னாலேயோ ஆறு தலைமுறைக்கு முன்னாலேயோ நான் யாராக இருந்தேன்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பல்லனாக இருந்திருப்பேன், பறையனாக இருந்திருப்பேன், கல்லனாக இருந்திருப்பேன், சக்கிலியனாக இருந்திருப்பேன், குதிரை வண்ணானா கூட இருந்திருப்பேன். எதுவாக இருந்தால் எனக்கு என்ன? ஆனால் இதில் ஏதோ ஒன்றாக இருந்தேன். அந்த அந்த நீங்கள் மனிதன் இன்னொரு மனிதனை அடிமைப்படுத்தக்கூடிய அந்த அடிமை விலங்கிலிருந்து நான் உடச்சி வெளியில் வந்துட்டேன்னு சொல்லுவதில் நான் பெருமை அடைகிறேன். அதுபோலத்தான் நீங்கள் நாடார் சமூகம் அப்படித்தான் பெருமை கொள்ளணும். நாங்கள் எங்களை நீங்கள் அப்படி வச்சுருந்தீங்க சொன்னாங்க பாருங்கள், அந்த தோல் சேலை வந்து அந்த மேல் சேலை வந்து உருவுறது, அதுக்கு வரி போடுறதுன்னுது. இவங்க இன்றைக்கி நேத்தா உருவிக்கிட்டு இருக்காங்க. மகாபாரதத்தில் திரௌ திரௌபதி சேலையும் உருவுனாங்க. அப்போ இருந்தே சேலையை உருவுறது இவங்களுக்கு வேலையாக போச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் நாங்கள் அப்படிப்பட்ட சமூகத்தில் இருந்தோம், இன்றைக்கி உயர்ந்து வந்திருக்கோம்னு அவங்க சொல்லணுன்றது தான் என்னுடைய ஆசையும் கருத்துமாக இருக்கிறது. ஏன்னா நான் ரொம்ப உள்ளே போகக்கூடாது, மற்ற எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சுதந்திரம் எனக்கு கிடையாது. நான் ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டேன்னு சொன்னால் இவன் வந்து தேச துரோகி, பாகிஸ்தானுக்கு போகணும், மற்ற யாரையும் சொல்ல முடியாது, என்னையே தான் முதல்ல சொல்ல முடியும் பாகிஸ்தானுக்கு போகணுன்னு சொல்லிட்டு. ஏன்னா காவிகளை எதிர்த்து பேசுவதில் மற்றவங்களுக்காவது கருத்து, அண்ணன் சுப உதயகுமாரோ அல்லது லஜபதி ராயோ மார்க்ஸோ கருப்பழனியப்பனோ என்ன வேணாலும் பேசலாம், அந்த கிளீனர் கதையை தெளிவாக சொல்லலாம். ஆனால் நான் சொல்லும்போது சொல்லவே வேணாம், வந்து நின்றுட்டு இப்போ இங்கே நின்று நான் ஒரு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு போயிருந்தாலே போதும், பாய் வந்துட்டான்ல, அப்போ மேட்ரு ஓவர் தான். இங்கே எப்படி ஒரு உளவுத்துறை இருப்பாங்க, அவங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான்.
இங்கே நாங்கள் வெறுப்பது, இந்த புத்தகத்தோட நோக்கம் என்னன்னு எனக்கு தெரியுது. இந்த நாடு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலை தான் பார்க்கணும். நான் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தேன். பெயரளவுக்கு ஒரு இஸ்லாமியனாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். நான் ஒன்றும் ஐந்து நேரம் தொழுகை எடுத்துக்கிட்டு குரான் என்ன சொல்லுதோ அப்படியே அதனுடைய வாழ்க்கையை பின்பற்றக்கூடியவனாலாம் நான் வளரலை. நான் பிறந்தது ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில். ஆனால் என்னுடைய தகப்பனார் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்னன்றதான் ரொம்ப முக்கியமானது. ஒத்த வீடு மதுரை யானைக்கல்ல இப்போ போனீங்கன்னா யானை சிலைக்கு நேராக ஒரு பட்டேல் ரோடுவேஸ்னு ஒரு ரோடுவேஸ் இருக்கும். அதுக்குள்ளே ஒத்த வீடு தான் நாங்கள். மற்றது எல்லாமே டிரான்ஸ்போர்ட் தான். இங்கே வெறும் லோடு மேன்கள் தான் இருப்பாங்க. அந்த லோடு மேன்களில் யார் என்ன சாதின்னு கூட தெரியாது. நான் அப்படி வளர்க்கப்பட்டவன். அதனால தான் பல மேடைகளில் எனக்கும் ரஞ்சித்துக்குமான முரண்பாடு கூட, சாதியை உணராதவன்னு நான் சொல்லும்போது சாதி எங்கெங்கே இருக்குன்னு கேட்கும்போது எனக்கும் அவருக்கும் மேடைகளில் இரண்டு முறை கருத்து முரண் வந்தது. அப்போ கீழே இருக்கக்கூடிய அந்த சுமை தூக்கக்கூடிய தொழிலாளர்கள், ட்ரை சைக்கிள் ஓட்டுறவன், கீரை கடை வச்சுருக்கவன், பொரோட்டா கடை வச்சுருக்கவன், ரிக்ஷா ஓட்டுறவன், கைவண்டி இழுக்கிறவன், இவர்களோடு பழகி வளர்ந்தவன் நான். யாருக்கு என்ன சாதின்னு தெரியாது. என்னுடைய கல்லூரி காலகட்டத்திலே நான் செட்டியார் ஸ்கூலில் படித்தேன். டென்த் வரைக்கும் அது மாதிரி ஆயிரம் விஷயம் மஞ்சப்புத்தூர் மகாஜன சபைன்னு ஒரு நீளமாக ஒன்று இருக்கும், அந்த செட்டியார் ஸ்கூலில் படித்தேன். அங்கேருந்து திரும்ப நாடார் ஸ்கூலில் படித்தேன், ஹையர் செகண்டரி நாமலப்போட்டையில். அப்புறமா இங்கே வக்போர்ட் காலேஜில் படித்தேன், முஸ்லீம் காலேஜில். இப்படி பயணித்தவன் நான் என்னுடைய வாழ்க்கையில். அப்போ எனக்கு சாதி தெரியாது. என்னுடைய காலேஜில் என்னுடைய நண்பர்கள் எல்லாம் அன்னைக்கு காலேஜு படிக்கும்போது எல்லோரும் என்ன ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் என்ன ஜாதினா கேட்டுக்கிட்டு இருப்பான். அப்படி ஒரு நண்பர் என் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கான். நெருக்கமாக இருக்கும் பொழுது இன்னொரு நண்பர் என்ன சொல்கிறான், அமீர் நீ இவன் கூடலாம் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்காதையா அப்படின்னு. உடனே ஏன்னு கேட்டேன். ஏன்னு கேட்கும் பொழுது அவர் சொல்கிறான், ஓ அவன் என்ன சாதி, அவனோட போய் நெருக்கமாக இருக்க அப்படின்னு. என்ன சாதி அப்படின்னு. அது தெரியாதா, அவன் தலித்தியா அப்படின்னு. உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அடா பேர் ஜீவான்னு வச்சுருக்கான், தெரியலையா, இதுக்கு மேலே உனக்கு தெரியணுமா அப்படின்ட்டு. பெயரை வைத்து சாதியை அடையாளப்படுத்துவது என்பதை நான் கல்லூரிக்கு போய் தான் நான் கண்டுபிடிச்சேன். நான் அது வரைக்கும் எனக்கு அருணாச்சலம்னா யார் வைப்பா, பழனியப்பன்னா யார் வைப்பா, சுந்தர்ராமன்னா யார் வைப்பா, இது எதுவுமே தெரியாது. அப்படி வளர்க்கப்பட்டவன் நான். எங்கள் வீட்டுக்கு இப்போ அண்ணன் Lajapathi Roy, அஜ்மல் கானு, பிரபு ராஜதுரை, இன்னும் எத்தனையோ பேர். நான் வடிவேல்னு ஒருத்தர் இருந்தார், செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார், செட்டியார் கணேசன் ஒரு செட்டியார் இருந்தார், வடிவேல்னு ஒரு நாடார் இருந்தார். எங்கள் வீட்டில் எல்லோருமே அப்படி பழக்கப்பட்டவங்க. அப்படி இருந்த பூமி தான் இந்த ரொம்ப முக்கியமான பூமி. இது என் வீடு மட்டுமல்ல, இந்த தேசம் முழுவதுமே அப்படி கட்டி காக்கப்பட்ட தேசம்தான். ஆனால் அந்த தேசத்தை இன்றைக்கு காவிகள் முழுவதுமாக ஆக்கிரமிக்க நினைக்கிறாங்க. நான் என்றைக்குமே ஒன்று சொல்லுவேன், காவிகளுக்கு எதிராக இருப்பேன். காவின்னு ஒரு கலர் எங்கேயாவது இருந்துச்சுன்னா ஓடி வந்து முதலாக ஏற்று நிற்பேன்னு சொல்லிட்டு. இது என்ன இதை என்ன சொல்ல வர்றாங்க, முஸ்லீம்னு அமீர் வந்து சொல்லும் பொழுது இது எந்த இந்துக்களுக்கு எதிரானதாக இல்லை இருக்குது அப்படின்னு. இந்துக்களுக்கு எதிரானதாக ஒருபோதும் நான் இல்லை. என்னுடைய நண்பர்கள், என்னுடைய திரைப்பட தயாரிப்பாளர்கள், திரைப்படத்தில் துறையில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் எல்லோருமே இந்துக்கள் தான்.
நான் ஒரு கொள்கையை பின்பற்றேன், கடவுள் நம்பிக்கை, அவ்வளோதானே தவிர இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை, காவிகளுக்கு எதிரானவர்கள்ன்றது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கருப்பழனியப்பன் இப்போ பேசிட்டு போனார் இல்லைங்களா, இவர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர் ஆர்எஸ்எஸ் குழுமத்தை சேர்ந்தவங்க கருப்பழனியப்பன்ட்ட பேசி, நாங்கள்லாம் ரொம்ப நட்பாக இருப்போம், இவர் நான் ஜனநாதன், அவர் கம்யூனிஸ்ட் சிந்தனை கொண்டவர். அப்போது நீங்கள் அமீரோட ரொம்ப நெருக்கமாக இருக்காதீங்க. உடனே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். இல்லை இல்லை, அவர் வந்து பாய், அவன் வந்து தொழுக பையன், நீ அவனோடலாம் ரொம்ப நெருக்கமாக இருக்காதீங்க, நீங்கள் நம்மெல்லாம் ஒன்றா இருந்து வேலை செய்வோம் அப்படின்னு. உடனே உன் கூட என்னடா நான் வேலை செய்ய முடியும், நான் சினிமா எனக்கு சென்னைக்கு வந்திருக்கேன், டைரக்டராக இருக்கேன், நீ கோயம்புத்தூரில் ஆர்எஸ்எஸ் வச்சுருக்க, நீ நான் என்ன வேலை செய்ய முடியும்னு இவர் கேட்டிருக்காரு. இல்லை, நீங்கள் அவர்கிட்ட கேட்டு பாருங்களேன், நீங்கள் என்ன தான் பேசினாலும் அவர் கடைசியில் முடிக்கும் பொழுது அவர் தன்னை ஒரு முஸ்லீம்னு தான் சொல்லுவார் அப்படின்னு. அப்போ அவர் சொல்லியிருக்காரு, ஒரு நாளும் என்கிட்ட சொன்னதில்லை, நீ வேணா வா, ரெண்டு பேரும் ஒன்றா உட்காருவோம், பேசுவோம். நான் பிறப்பால் தமிழன், ஏற்றுக்கொண்ட மார்க்கத்தால் இஸ்லாமியன்னு பல மேடைகளில் அமீர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதே கருத்தை உன் முன்னாடி என்கிட்ட சொன்னாருன்னா நீ ஆர்எஸ்எஸ்ஸை கலைச்சிருவியா, அந்த இயக்கத்திலேருந்து நீ வந்துருவியான்னு இவர் கேட்டிருக்காரு. இவர் கேட்ட உடனே அவன் அதோட பேச்சை நிறுத்திட்டான். அதுக்கப்புறம் பேசுறதில்லை. நீண்ட நெடிய காலமாகவே என்னையெல்லாம் குறி வச்சுக்கிட்டே இருக்காங்க அவங்க, வாய்ப்பு கிடைக்காதான்னு. அப்படித்தான் கடந்த வருடம் ரமலான் மாதத்தில் கோயம்புத்தூரில் புதிய தலைமுறை விவாதத்தில் திட்டமிட்டு அழைக்கப்பட்டேன் நான். அதனால் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும், இது ஏதோ யதார்த்தமாக நடந்த நிகழ்வு இல்லை, திட்டமிட்டு அழைக்கப்பட்டேன். நான் அழைக்கப்பட்டதற்கு உடந்தையாக பல ஊடக நண்பர்களே இருந்தார்கள்ன்றதான் ரொம்ப முக்கியம். என்னை அழைச்சி கொண்டு போய் அங்கே உட்கார வச்சு ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும்னு சொல்லி ஒரு மாபெரும் கலவரத்தை திட்டமிட்டு ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. ஆனால் அது முறியடிக்கப்பட்டது. அன்றைய அரங்கத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களும் மன்னன் தனியரசு கட்சியை சேர்ந்தவர்களும்லாம் இருந்து அதை ரொம்ப சமாதானப்படுத்தி கம்யூனிஸ்ட் தோழர்கள்லாம் இருந்து எந்த பிரச்சனையும் நடக்காமல், ஆனால் என்னை பேச விடாமல் முடிச்சு அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், காலங்காலமாக சுதந்திர India வுக்கு பின்னாடி இந்த சாதி அடிப்படையில் சாதிகளை பிரித்து வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சகோதரி போயிட்டாங்க, பூங்கோதை, அவங்க இருந்திருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டே நேரடியாக கேட்டிருப்பேன். இருந்தாலும் அவங்களுடைய தெரிஞ்சவங்க இல்லை இந்த விழா நண்பர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட போய் சொல்லுங்கள், சாதி எப்படி ஒழிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒழிக்க வேண்டிய இடத்துல இருந்தவங்க தான் சமூக நீதியை நாம் இங்கே பேசுகிறோம். சமூக நீதி இன்றைக்கி நீங்கள் நானும் ஒன்றா உட்காந்து இந்த ஒளிபெருக்கியில் பேச முடியுது அப்படின்னா அதை பெற்று தந்ததில் முக்கிய பங்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குது. அதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப இஸ்லாமியர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கமாகவே இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன நிகழுது பாருங்க. இப்போ கடந்த நாற்பது சீட்டை பிரித்து கொடுக்கறதுல சாதியை பார்த்து கொடுக்க வேண்டிய இடத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகமே தள்ளப்பட்டிருக்கிறது என்பது வேதனைக்குரிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். நான் கடைசியாக வந்த சாதியின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அவங்க சீட்டு கொடுக்குறாங்க. அதில் சீட்டு கொடுத்துட்டு நான்கு நான்கு ஆண்டுகளாக அவர்களுக்கு நெருக்கமாக இருந்த மனிதநேய மக்கள் கட்சியை தூக்கி வெளியே போட்டாங்க. அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் நாடு என்ன நிலைமையில் இருக்குது, நாடு என்ன மாதிரியான சிக்கல்களில் இருக்குது, இப்பொழுது மனிதநேய மக்கள் கட்சியை வெளியே போட்டது என்பது சரியானதா என்பது ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடிய தளபதி அவர்கள் யோசிக்காம விட்டுட்டாருன்னு எனக்கு வருத்தமாக இருக்குது. உடனே இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அல்லது இது இந்த விழாவில் இருக்கவங்களாம் பாட்டு போய் பார்த்தீங்களா, பாயை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, ஒரு சீட்டு கொடுக்கலன்னு உடனே பாய்க்கு சப்போர்ட் பண்ணி பாய் பேசுகிறான் பாருங்க. நான் வேற ஒரு கொள்கையில் இருக்கேன். அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள் இந்த ஒரு சீட்டுக்காக போய் எந்த கட்சியில் சேர்ந்தாலும் ஒரு சீட்டை வாங்குவதாலேயோ அல்லது ஒரு எம்பி ஆகிட்டதுனாலேயோ ரெண்டு எம்எல்ஏ ஆகிட்டதுனாலேயோ இந்த சமுதாயத்தை அவர்கள் காப்பாற்றிட முடியாதுன்ற தெளிவான கொள்கையில் இருக்கேன் நான். அது ஏமாற்று வேலை என்பது எனக்கு தெளிவாக தெரியும். இன்றைக்கு வெளியே அனுப்பப்பட்ட இதே ஜவாஹிருல்லா அவர்கள் அவர்கள் அமைப்பு தொடங்கும் போது என்ன பேசியிருந்தாங்கன்னு சொன்னால், சமது கட்சியாக இருக்கக்கூடிய லீக் ரெண்டாக உடைந்து லத்தீப் கட்சி சமது கட்சின்னு ரெண்டாக பிரிஞ்சு இவங்க ரெண்டு சீட்டு கட்சி ஒரு சீட்டு கட்சின்னு விமர்சனத்தை முன்வைத்து இயக்கத்தை ஆரம்பித்தவர்கள் இன்றைக்கு அந்த ஒரு சீட்டை கூட பெற முடியாமல் வெளியே வந்திருக்காங்கன்றது தான் வரலாற்று உண்மையாக இருக்கிறது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், கடந்த காலத்தை நம்ம பார்க்கணும். கடந்த காலத்தை பார்த்தால்தான் எதிர்காலத்தை சரியாக திட்டமிட முடியும். திட்டமிட முடியாததுனால தான் இன்றைக்கு சாதியின் பெயரால் சாதி ஓட்டுகளை வாங்குவதற்காக பட்டேல் அவர்களுக்கு மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு சிலையை தூக்கி வச்சிருக்காங்க. அது பாருங்கள், குஜராத்தில் பட்டேலின சமூகம் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையன், இருபத்தி ரெண்டு வயசு பையன் வந்து ஒரு பட்டேலின சமூகத்தை ஒட்டுமொத்த சமூகத்தை கைப்பற்றிட்டான்னு சொன்ன உடனேயே அந்த ஓட்டை மீண்டும் பெறுவதற்காக பட்டேலுக்கு ஒரு சிலை. நியாயமாக பார்த்தால் India என்பது உலக நாடுகளில் என்ன சொல்லப்படும்னு கேட்டால் காந்தி தேசம்னு தான் சொல்லப்படும். எல்லா நாடுகளையும் காந்தி தேசம்னு. காந்தி தேசத்தில் நீங்கள் காந்தி தேசம்னு சொல்லப்படுற இந்த தேசத்தில் குறைந்தபட்சம் காந்திக்காவது செலவு வச்சுருந்துருக்கணும், வைக்கலை. சரி, இவங்க தான் எப்போ பார்த்தாலும் ரோடு வீதி எங்கே போனாலும் தேட்டரு கீட்டுருன்னு சொல்லி தேசப்பற்ற சொல்லிட்டு பாரத் மாதாக்கு ஜெயன் ராயலேன்னு சொல்லிட்டு குறைந்தபட்சம் பாரத மாதாவுக்காவது செலவு வச்சுருக்கணும் இவங்க. இவர்கள் பாரத மாதாவுக்கு வைக்கலை, காந்திக்கும் வைக்கலை, ஆனால் பட்டேலுக்கு சிலை வைத்திருக்கிறார்கள். சுருக்கமாக நம்ம எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம வேறு வேறு கருத்துக்களையும் வேறு வேறு கடவுள் நம்பிக்கையும் வேறு வேறு சாதிய பின்புலத்திலிருந்து பிறந்து வந்திருந்தாலும் நம்மளுடைய இந்த ஒற்றுமையை குலைக்கக்கூடிய இந்த காவியை எதிர்ப்பதில் நம்ம எல்லாரும் ஒன்றா நிற்கணுன்றதில் ரொம்ப முக்கியமாக நம்ம மனசில் ஏற்றிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
அதில் கொஞ்சமும் நம்ம ச கொஞ்சமாக அப்படின்னு அசந்தோம்னா பழனியப்பன் சொன்னது மாதிரி அந்த கிளீனர் ரெடியாக இருப்பார். இப்போ கிளீனர்லாம் டிரைவர் ஆகிட்டாங்க, பைலட் ஆகிட்டாங்க, அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாங்க, அடுத்தடுத்த கிளீனர்லாம் வேறு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ஒன்றை மட்டும் இங்கே நான் உங்களிடம் அன்பாக கேட்டுக்க விரும்புகிறேன். ஒரு நாளும் இந்த இந்திய மண்ணில் காவி கொடியை பறக்க விடக்கூடாது. பாரத் மாதா கி ஜெய் என்று அவர்கள் சொல்லும்போது பல இடங்களில் நம்மளும் சொல்லணும்னு நான் நினைப்பேன். நான் அதிலும் குறிப்பாக காந்தியுடைய நினைவு நாள் வரும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களும் காந்தியின் நினைவு நாளை கொண்டாடணுன்றது என்னுடைய கருத்து. காரணம் என்னென்னா, காந்தியை பற்றி பல்வேறு விமர்சனங்கள் உங்களுக்குள்ளே இருந்தாலும் காந்தியின் நினைவு நாளை கொண்டாடும் பொழுது தான் காந்தி யாரால் சுடப்பட்டார் என்பதை பேச முடியும். அதை ஒவ்வொரு வருடமும் காந்தியின் நினைவு நாளை கொண்டாடும் பொழுது தான் அவர்களுடைய உண்மை முகம் மறைக்கப்பட்ட வரலாறு வெளியே தெரியும். இதுபோல் மறைக்கப்பட்ட வரலாறுகள் பல வெளியே தெரியணும்னா அண்ணன் எழுதியது புத்தகம் போல் அவர் ஒரு புத்தகம் தான் எழுத முடியும். இன்னும் பல புத்தகங்களை எழுதலாம். ஆனால் ஒரு புத்தகம் கொண்டு போய் சேர்க்கிறத விட நம்ம எல்லோரும் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களையும் நடந்துக்கிட்டு கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய விஷயங்களை மனசில் வச்சுக்கிட்டு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் வரவிடாமல், குறைந்தபட்சம் தமிழகத்தில் வரவிடாமல், அவன் வடநாட்டில் வந்துட்டு போகிறான், தமிழகத்திலையாவது வரவிடாமல் பார்த்துக்கிறணும் அப்படின்றத அன்பாக கேட்டுக்கிட்டு இந்த விழாவுக்கு அழைத்த அண்ணனுக்கும் இத்தனை நேரம் இருந்து கேட்ட உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.